digitech B to B user அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா சன் டைரக்டில் ஒரு நியூ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா தமிழ் ஜாய் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம், அதாவது பன்னெண்டு மாதத்துக்கு வெறும் ஆயிரத்தி நானூறுரூவா கொடு கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் ரீசார்ஜ் முடிஞ்ச எல்லா கஸ்டமருக்குமே பொருந்தும். இந்த ரீசார்ஜ் சன் டைரக்ட், அதாவது மூவி தெரியக்கூடாது, படம் கட்டான ரீசார்ஜ் கட்டான எல்லா கஸ்டமரும் நீங்கள் இந்த ஆயிரத்தி நானூறுரூவா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட digitech B to B ஆப்பில் நீங்கள் ஜஸ்ட் நம்பர் என்ட்ரி பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்மளோட டிடிஹெச் போர்ட்டலில், ஓகேங்களா? நம்மளோட digitech B to B ஆப்பில் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் டேரெக்டாக என்னோட நம்பர் கால் பண்ணி கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் என்ன சேனல் வரும்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் தமிழ் சேனல் எல்லாமே வரும். அதாவது ஜி தமிழை தவிர்த்து இதில் எல்லா channel, Sun T V, K T V, Vijay, Vijay super, இந்த மாதிரி எல்லா சேனல் வரும். இது இல்லாமல் நியூஸ் சேனல், ஸ்போர்ட்ஸ் சேனல் எல்லாமே இதில் மேக்ஸிமம் வந்துடும். உங்களுக்கு என்ன சேனல் வராதுன்னா ஜஸ்ட் ஜி தமிழ் மட்டும் வராது, மற்றபடி உங்களுக்கு இதில் எல்லா சேனல் வரும், ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸில் அதே போல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன் தமிழ், அதை நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அப்போது நீங்கள் ரீசார்ஜ் முடிந்தால் எல்லாருமே இதை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சன் டைரக்ட் கஸ்டமர் ஆயிரத்தி நானூறுரூவா கொடுத்து நீங்கள் ஒரு வருஷம் இதை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது எங்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணலாம்னா ஜஸ்ட் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரிலாம் ரீசார்ஜ் பண்ணாதீங்க. டேரெக்டாக ரீட்டைலர், அதாவது நியர்பை ஷாப்பில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்ம டிஜிடெக் ஆப்பில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்மளுக்கு கால் பண்ணி நம்மளோட கஸ்டமர் கேர், அப்படி இல்லைனா நம்மளோட வாட்ஸ்அப் மூலயமா நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மேலும் இதை தவிர்த்து ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டுனா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.